பொதுவாக குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நல்ல பசியோடு வருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக அதை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கும் இது ரொம்ப ஏற்றதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாகவும் சர்வ் பண்ணலாம், சைட் டிஷ்ஷாகவும் இது பரிமாறலாம். பாலக்காடு பகுதிகளில் ரொம்பவே ஃபேமஸான ரங்கய்யன் அப்படிங்கிற பாரம்பரிய ரெசிபி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அப்படிங்கிறதுனால நம்ம Chettinad Cook Book சேனலில் நம்ம இதை போட்டிருக்கோம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியை பார்த்துடலாம். பச்சை பயிறுன்னு சொல்லக்கூடிய பாசிப்பயிறு தான் இதுக்கு நம்ம மெயினாக பயன்படுத்த போகிறோம். அது ஒரு 100 கிராம் அல்லது 150 கிராம் அளவுக்கும் எடுத்து நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில மசாலா பொருட்கள் வதக்கிறதுக்கு பார்த்தலாம். அதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி 4-5 மிளகாய், மல்லி, பட்டை, கிராம்பு, சீரகம், மிளகு இது மட்டும் எடுத்திருக்கேன். நான் அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக செவந்து வர வரைக்கும் மிதமான தீயில் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. இதை அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மிதமான தீயில் பச்சை வாசம் போகிற அளவுக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆன மாதிரி வரும்போது எடுத்து ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ ரெடி ஆகிடுச்சு, ஆற வச்சாச்சு. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு முதல்ல பவுடர் ஃபார்மில் அரைச்சிக்கோங்க. இது மல்லி சேர்த்துக்கிறதுனால அரைப்படுறதுக்கு லேட் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த அரைச்ச பேஸ்ட்டை நீங்கள் தனியாக எடுத்துட்டும் பயிர் சேர்க்கலாம். நான் கொஞ்சம் அளவில் செய்கிறது அப்படிங்கிறதுனால இந்த பேஸ்ட்டு கூடவே நம்ம ஊற வச்ச அந்த பயிறு அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பயிறு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கவனமாக அரைக்கணும். இந்த ஸ்டேஜில் மிதமாக, அதாவது பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அடக்கி எடுக்கிறத விட கொஞ்சம் நைஸாக இருந்தால் போதும். அடைக்க ரொம்ப 1-2 இருக்கும், அதை விட கொஞ்சம் இதை நான் இப்போ காமிக்கிற மாதிரி இந்த அளவில் குருணையாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியும் அரைக்கும் போது சேர்த்துறக்கூடாது. நம்ம முதல்ல அரைச்ச மசாலாவில் இருக்க தண்ணி போதும். அந்த தண்ணி அளவில் குருணையாக அரைச்சிட்டு சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா எல்லாம் சேர்த்து இப்போ கலந்தாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி வேணும்னா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் அல்லது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல சைடில் பேஸ்லெல்லாம் ஆயில் கோட் ஆகிற மாதிரி க்ரீஸ் பண்ணிட்டிங்கன்னா அது ஸ்டீம் குக் ஆனதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ அது க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை பயிரை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த கலவையை இதில் அப்படியே சமமாக சமப்படுத்தி எல்லாத்தையும் வச்சுடுங்க. வச்சுட்டு இதை தண்ணி கொதிக்கிற தண்ணியில் ஆவியில் வேக வைக்க போகிறோம்.
10 நிமிஷம் வேக விட்டு 10 நிமிஷம் ஆற விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெடி ஆகிடுச்சு. 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு சைட்லெல்லாம் அப்படியே பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு கத்தியோ அல்ல ப்ரெட்டு ஸ்ப்ரெட் பண்ணுறதோ வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ க்யூப் கட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு வரும். நம்ம ஆயில் போட்டிருக்கிறதுனால ஈஸியாகவே உங்களுக்கு கட் பண்ணும்போதே அப்படியே அழகாக வந்துடும். எல்லா ஸ்லைசஸையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இன்னொரு சின்ன ப்ராசஸ், இது சுவை கூட்டுறதுக்கு முக்கியமான ப்ராசஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சாஃப்டாக நல்ல மணமாக, நம்ம மைல்டாக பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்ததுனால நல்ல மைல்டாக இப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்குமே சுவையாக இருக்கும். பாலக்காடு பகுதிகளில் இந்த ரெசிபியை வந்து சைட் டிஷ்ஷாகவே பரிமாறுவாங்க. தண்ணி விட்ட நீர்த்த சாதம், கஞ்சி, அதுக்கு எல்லாமே இது ஒரு சைட் டிஷ்ஷாக பரிமாறலாம். இதை இன்னும் சூப்பரான டேஸ்ட் ஆக்கிறதுக்கு ஒரு அடிகனமான பேனை சூடு பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் அல்லது நெய், இது நெய்யில் செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய் சூடானதுக்கப்புறம் தாளிதம் வந்து தேவைன்னா தாளிச்சிக்கலாம். நான் இப்போது எந்த தாளிதமும் சேர்க்கலை. கடுகு உளுத்தம் பருப்பு வேணால் தாளிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணின சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது நல்ல மணம் கொடுக்கக்கூடியது. அந்த நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் கருவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பாசிப்பயிறு ஸ்லைசஸை இதில் கொண்டு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அந்த நல்லா கோட் ஆகிற அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் அந்த நெய் எல்லாத்தையும் அப்படியே உறிஞ்சிட்டு நல்லா ஓரங்களில் நல்லா ரோஸ்ட் ஆன மாதிரி ஆயிரும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிதமான தீயில் 3 நிமிஷம் அளவுக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காயும் சேர்த்து கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்ப சாஃப்டான சுவையான பாலக்காட்டு ரங்கய்யன் செஞ்சிட்டோம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. வெயில் காலத்துக்கு பாசிப்பயிறு உடம்பை நம்ம நல்லா கூலண்ட்டாக, அதாவது இதமாக வச்சுக்கக்கூடிய தன்மை இந்த பயிருக்கு இருக்கிறதுனால பயறு உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபார்மில் சேர்க்கும்போது எல்லாருமே சுவைத்து சாப்பிடக்கூடியதாக இருக்கும். ரெசிபி பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பேருக்கு இது உபயோகமாக இருக்கலாம். ஆரோக்கியமான உணவுகளுக்கு நம்ம Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.